தற்போது வரை கல்லூரி மாணவராக நடித்து வரும் அந்த கால நடிகர் ஒருவர், அவர் யார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர்கள் சின்னி ஜெயந்த், விவேக், முரளி போன்றவர்கள் கல்லூரி மாணவர்களாக நீண்ட காலம் நடித்தனர். தற்போது அதுபோல வயதானவர்கள் எல்லாம் கல்லூரி மாணவர்களாக நடித்தால் இப்போதைய தலைமுறையினர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அந்த கால நடிகர் ஒருவர் இன்னும் கல்லூரி மாணவராகவே நடித்து வருகிறார் என்றால் ஆச்சரியமாக உள்ளது. நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகரான YG Mahendran தான் அவர். 1975ஆம் ஆண்டு UAA குழுவால் அரங்கேற்றப்பட்ட ரகசியம் பரம ரகசியம் என்ற நாடகத்தை நடிகர் YG Mahendran எழுதி இயக்கினார். அந்த நாடகத்தில் இவர் கல்லூரி மாணவராக நடித்தார். இந்த நாடகத்தை இன்று வரை அரங்கேற்றி வரும் YG Mahendran இப்போதும் அதே கல்லூரி மாணவராகத்தான் நடித்து வருகிறார். ரகசியம் பரம ரகசியம் என்ற இந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டு 50 ஆண்டுகள் ஆன நிலையில் 50வது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் இந்த நாடகம் மீண்டும் அரங்கேற்றப்பட்டது. இந்த நிலையில் அந்த நாடகத்தில் நடிகர் YG மகேந்திரனே கல்லூரி மாணவராக நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.